போல பிசாசும் என்ன செய்கிறான்? அங்கே சில சில மனுஷர்கள் மூலமாக, சில சூழ்நிலைகள் மூலமாக நம்மை சந்திக்கிறான். அல்லேலூயா. இப்ப பாருங்கள், ஜோபினுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஜோபுவை எப்படி பிசாசு சந்திச்சான்? பெரிய உருவத்தோடு வந்து சந்திச்சானா? இல்ல இல்ல. எப்படி சந்திக்கிறான்? கள்ளர்களை அனுப்புகிறான். யார் அனுப்புகிறான்?
கள்ளர்கள்.
அப்ப இந்த கள்ளர்கள் என்ன செய்கிறாங்க? ஜோபுனுடைய மிருக ஜீவன்களை களவாடி கொண்டு போகிறாங்க. அது உண்மையிலேயே பிசாசு அந்த கள்ளர்களுக்குள் புகுந்து தேவ பிள்ளையை விரட்டினான். இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தால் தேவ பிள்ளையாகிய ஜோபினுடைய பிள்ளைகள் குடிச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது பெரிய ஒரு காத்து வந்து வீட்டை இடிச்சது என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த காத்தை யார் பயன்படுத்தினது? பிசாசு. அப்ப ஒரு பிசாசு தேவ பிள்ளையை விரட்டுவதற்கு மனுஷர்களை பயன்படுத்தலாம், இயற்கை சூழ்நிலைகளை அவன் என்ன செய்யலாம்?
பயன்படுத்தலாம்.
அதனாலதான் நாங்க சில வேளை இரவுல போகும் பொழுது நெருப்பு எரியும், பிறகு அணைஞ்சிடும். ஏதோ ஒரு பெரிய உருவம் போறது போல இருக்கும், பிறகு இல்லாமல் இருந்து. அவர்களால் நீங்கள் வீட்டில் போய் அந்த அதிகாரத்தை படித்தால் பிசாசின் கிரியைகளால் மனுஷர்கள் உங்களை துன்பப்படுத்தும் பொழுது நீங்கள் மருளாமல் தேவனுக்காக தைரியமாக நிற்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனாலதான் என்னவோ தெரியல, இந்த ஆராதனை நேரத்தில் என்ற வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை, நீங்கள் இயேசுவின் பிள்ளைகள்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த பிரசங்கத்தை யோசிச்சு நான் அதை சொல்லவில்லை. ஆனா இந்த வார்த்தை வந்தது உங்களுக்கு இப்ப என்ன ஞாபகம் வருது? நீங்கள் இயேசுவின் பிள்ளைகள்.
ஆமென்.
அந்த உறுதி, அந்த தைரியம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். தாங்க முடியாத வேதனைகள், தாங்க முடியாத பாடுகள், தாங்க முடியாத பிரச்சனைகளை சாத்தான் எங்களுக்கு விரோதமாய் போடுவான். அந்த நேரத்தில் அஞ்சாதே. கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னுடனே கூடவே இருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்.
ஆமென்.
நீ வெருண்டு போக கூடாது, நீ மருண்டு போக கூடாது.
ஆமென். ஆமென்.
பிசாசு உன்னுடைய ஓட்டத்தை தடுக்கிறதுக்கு நீ விட்டுவிடக் கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தேவ பிள்ளைகள் உறுதியாக சந்தோஷமாக.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சந்தோஷமாக.
ஆமென்.
நாங்கள் சிரிப்பது சாத்தானின் மனுஷர்கள் அழுவதற்கு ஏதுவாக இருக்கட்டும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எங்கட அழுகையை பார்த்து அவங்க சிரிக்க கூடாது, எங்கட சிரிப்பை பார்த்து அவர்கள் அழ வேண்டும்.
ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மருண்டு போகாத, நீ வெருண்டு போகாத.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காகவும் உங்களுக்காகவும் 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாக மனு உரு எடுத்து மனுஷனாக இந்த உலகத்திற்கு வந்து 33.5 வருஷம் இந்த உலகத்திலே வாழ்ந்து பிசாசுகளை விடுதலையாக்கி நோய்களை சுகமாக்கி ஜனங்களை ஆசீர்வதித்தார்.
ஆமென்.
33.5 வருஷத்தின் முடிவிலே எல்லா பிசாசுகளும் சேர்ந்து ஆண்டவருக்கு விரோதமாய் கிரியை செய்தது. எப்படி என்று சொன்னால், பிலாத்துவின் அரண்மனைக்குள்ளே எல்லா பிசாசுகளும் வந்தது. பிலாத்துவின் அரண்மனை அது வெளியால பார்க்கும் பொழுது ஒரு அரசாங்கத்தின் அரண்மனை. ஆனால் ஆவிக்குரிய பார்க்கும் பொழுது அது பிசாசின் இடமாக மாறியது. பிசாசு என்ன செய்கிறான்? ஆண்டவரை துன்பப்படுத்துகிறான், அடிக்கிறான், சிதைக்கிறான், காரி துப்புகிறான், கண்ணை கட்டி போட்டு குட்டி போட்டு யார் குட்டினது என்று கேலி பண்ணுகிறான், முகத்திலே எச்சில்களை போடுகிறான். இவைகள் மத்தியிலையும் நாங்கள் பார்க்கிறோம். இங்கே அரசன் கேட்கிறான் இயேசுவை பார்த்தீங்க, கவனிங்க. இயேசு ராஜா நிற்கிறார். அவன் சொல்லுகிறான், நீ யார், எங்க இருந்து வந்த, நீ எங்க போகிறாய்? கதை. ஆண்டவர் ஒன்றுமே கதைக்காமல் அமைதியாக சமாதானமாக இருந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
சொல்லுங்க, பிசாசினுடைய சூழ்ச்சிகள் நிறைந்த இடத்திலையும் இயேசப்பா அமைதியாக சமாதானமாக நின்றார்.
பிசாசினுடைய சூழ்ச்சிகள் நிறைந்த இடத்திலும் இயேசப்பா அமைதியாக சமாதானமாக நின்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைகள் எந்த இடத்திலையும் மன தைரியம் அதுதான். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இப்ப இவன் கேட்கிறான், என்ன நீ கதைக்காவிட்டால் உனக்காக நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னை சிலுவையில் அறையவும் உன்னை சிலுவையிலிருந்து விடுவிக்கவும் எனக்கு அதிகாரம் இருக்குது என்று இந்த அரசன் சொல்லும் பொழுது இயேசு என்ன பதில் சொல்லுகிறார் படிச்சு பாருங்கள். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? பரலோகத்தில இருந்துதான் எனக்கு அனுமதி வர வேண்டுமே ஒழிய உன்னிடத்தில இருந்து எனக்கு அனுமதி வர தேவை இல்லை.
ஆமென். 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னுடைய வாழ்க்கையிலையும் உன்னுடைய வாழ்க்கையிலையும் பரலோகம் அனுமதிக்காமல் ஒன்றுமே நடக்காது.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.
சொல்லுங்க, எந்த வாழ்க்கையில, கையை விட்டு நல்லா சொல்லுங்க, எந்த வாழ்க்கையில பரலோகம் அனுமதிக்காமல் எதுவுமே நடக்க முடியாது.
என்ற வாழ்க்கையில, என்ற வாழ்க்கையில பரலோகம் அனுமதிக்காமல் எதுவுமே நடக்க முடியாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு நீங்க நிறைய பிரச்சனைகளுக்குள்ள போகலாம் தேவ பிள்ளையே. இந்த நேரத்தில் நீ சொல்ல வேண்டும், என் அப்பாவின் சித்தம் இல்லாமல் யாரும் என் மேல் கை போட முடியாது, யாரும் என்னை துன்பப்படுத்த முடியாது.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்படின்னு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த உலகம் அல்ல, பரலோகமே என்னை வழி நடத்துகிறது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீயும் அப்படித்தான். நீ இந்த உலகத்துக்குரியவன் அல்ல, பரலோகத்துக்குரியவன்.
ஆமென்.
ஆனா ஆண்டவற்ற வார்த்தை சொல்லுது, உன்னுடைய தலை மயிரை நான் எண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆமென்.
உன்னுடைய தலையின் மயிரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன்.
ஆமென்.
உங்களுக்கு இது ஒரு கேலித்தனமாக இருக்கலாம், ஆனா ஜீவனுள்ள தேவன் சொல்லுகிறார், தேவதாஸ், உன் தலையின் மயிரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
உன் தலையின் மயிரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
உன் தலையின் மயிரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆமென். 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 ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தலை மயிரையே எண்ணி வைத்திருக்கிறார் என்றால் நீங்கள் படுகிற பிரச்சனைகள், நீங்கள் சந்திக்கிற உபத்திரவங்கள், உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கிற குழப்பங்கள், நீங்க கொடுக்க வேண்டிய பண தேவைகள், உங்கள் சரீரத்துக்கு தேவையான தெய்வீக சுகங்கள் கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறார் என்று நம்புறவங்க மட்டும் கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து.
ஆமென். ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் தலையில் உள்ள மயிரை எல்லாம் நான் என்ன செய்து வச்சிருக்கிறேன்?
எண்ணி இருக்கிறீர்.
எண்ணி வைத்திருக்கிறேன். என்னுடைய அம்மா எண்ணி வச்சிருக்கிறாரா? என்னுடைய அப்பா எண்ணி வச்சிருக்கிறாரா? அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், தாயினும் மேலாக நான் உன்னை நேசிக்கிறேன், தகப்பனிலும் மேலாக நான் உன்னை அன்பு வைக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
உண்மையாக நீங்கள் விசுவாசித்தால் எந்த தலைமயிர் எனக்கே எத்தனை என்று தெரியாது, ஆனால் என் இயேசப்பாவுக்கு தெரியும், என் இயேசப்பாவுக்கு தெரியும்.
ஆமென். ஆமென்.
அதை சொல்லி போட்டு அவர் என்ன சொல்லுகிறார்? உன் தலைமயிரை நான் எண்ணி வைத்திருக்கிறபடியால் நீ பயப்படாதே.
ஆமென்.
கையசைச்சு சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீ பயப்படாதே.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுங்க, நீ பயப்படாத.
ஹல்லேலூயா.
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 தலையில இருக்கிற வருத்தத்தை குறிச்சு நீ பயப்படாத.
ஹல்லேலூயா.
தலையில இருக்கிற கட்டிய குறிச்சு நீ பயப்படாத.
ஆமென்.
தலை மயிரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன், நீ பயப்படாத.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கையை தட்டி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா. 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆகவே அந்த பிசாசின் வல்லமைகள், அந்த பிசாசின் மனுஷர்கள், அந்த பிசாசின் சூழ்ச்சிகள் நிறைந்த அந்த பிலாத்துவின் அரண்மனையிலையும் ஆண்டவர் சமாதானமாய் நின்றது போல எல்லா சூழ்நிலையிலையும் தேவ பிள்ளைகள் சமாதானமாய் இருக்க வேண்டும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் இப்படியான பிரசங்கங்கள் வரும் பொழுது நான் சொல்லுகிற ஒரு உதாரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எப்பவுமே கடலின் மேல் பகுதி என்னவா இருக்குமா? கொந்தளித்து கொண்டே இருக்குமா? கடலின் மேல் பகுதி எப்போ நுரை தள்ளி கொண்டே இருக்கும், அலைகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த கடலின் ஆழம் அந்த ஆழத்துக்குள்ளே நீங்கள் போனால் அடிப்பகுதி அமைதியாக இருக்கும். ஆமென்.
ஆமென்.
நேரம் மேல வந்தால் கடல் அலை, ஆனா அப்படியே நேர கீழே போனால் அமைதி. சொல்லுகிறார்கள், ஒரு இரும்பையோ அல்லது மிதக்காத ஒரு பொருளையோ நீங்க அதுக்கு நேர போட்டால் அது கீழே அப்படியே அமைதியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆழம் அமைதி, மேற்பகுதி அநேக சோதனைகள். அதை போல என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நாங்கள் சந்திக்கிறது நிறைய பிரச்சனைகள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிறைய சோதனைகள்.
ஆமென்.
எந்த பக்கத்திலையும் ஆறுதல் இல்ல, வீட்டிலையும் சமாதானம் இல்ல, சபையிலையும் சமாதானம் இல்ல, ரோட்டிலையும் சமாதானம் இல்லாத நிலைமை. ஆனால் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே,
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உள்ளத்தின் ஆழத்துல, நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உள்ளத்தின் ஆழத்துல ஒரு சமாதானம், ஒரு நம்பிக்கை, அதுதான் என் இயேசப்பா, அதுதான் என் இயேசப்பா, என்ன துன்பம் வந்தாலுமே உம்மைத்தானே நேசிக்கின்றேன்.
ஆமென். உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு சமாதானம், ஒரு நம்பிக்கை. அதுதான் என் இயேசப்பா. அதுதான் என் இயேசப்பா. உம்மைத்தானே நேசிக்கின்றேனே, என்ன துன்பம் வந்தாலுமே உம்மை தானே நேசிக்கின்றேனே.
ஹல்லேலூயா.